ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவங்களுக்காகவே தமிழக அரசாங்கம் ஒரு சிறப்பு திட்டத்தை கொடுத்துருக்காங்க. மானிய விலையில் வீடு உங்களுக்குன்னு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீடு, உங்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு வீடு கொடுக்குறாங்க. அதுவும் 4 லட்சத்தில் கொடுக்குறாங்க. மொத்தம் 15 மாவட்டத்தில் இந்த திட்டத்துக்கு செயல்படுத்தியிருக்காங்க. கட்டி ரெடியாக இருக்குது. மொத்தம் 20,000 வீடு கிட்ட இருக்குது. எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வீடு இருக்குது, யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும்ன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சூப்பரான அறிவிப்பு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் அப்ளை பண்ணி வீடு வாங்க முடியும். வீடு என்பது ஒரு கனவாக இருக்கிறவங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் கிளாஸான திட்டம் தான். இந்த திட்டத்தில் நம்ம எப்படி அப்ளை பண்ணி வாங்கலாம்ன்றதை பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் 62 திட்டத்தின் மூலமாக இதற்கான விண்ணப்பங்கள் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் முறையில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஒரு இடத்தில் 500 குடும்பங்கள் வசித்து வரும் சூழலில் அங்கு குடிகளை அகற்றிவிட்டு வாரியத்தின் சார்பில் அடுக்குமாடி வீடுகள் கட்டப்படுகின்றன. இதனால் ஏற்கனவே அங்கு வசித்த 500 குடும்பங்களுக்கு ஒதுக்கிய போக கூடுதலாக உள்ள வீடுகள் தகுதியுள்ள நபர்களுக்கு நேரடியாக விற்பனை செய்யப்படுகின்றன. இவ்வகை விற்பனைகளுக்குள்ள வீடுகள் குறித்த விவரங்களை நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் இணையதள வாயிலாக வெளியிடப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் உட்பட 15 மாவட்டங்களில் 62 இடங்களில் கட்டப்பட்டுள்ள 20,000 வீடுகள் விற்பனைக்கு தயாரான நிலையில் உள்ளது. இந்த வீடுகளின் விலை பார்த்தீங்கன்னாக்கா 4 லட்சத்திலிருந்து 12 லட்சம் ரூபாய் வரை விற்பனைக்கு காத்திருக்கின்றன. இதுகள் வீடுகள் பெற விரும்புவோர் மக்கள் நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம். அதற்கான வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. வீடு வேண்டி விண்ணப்பிக்க வேண்டிய வெப்சைட் அட்ரஸில் நீங்கள் பிரிவியில் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் அட்ரஸுக்கு போகலாம். அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வந்து பார்க்க நம்ம குடியிருப்புன்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வீடு வேண்டி விண்ணப்பம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் நம்ம இதை கிளிக் பண்ணாலே போதும், வீடு வேண்டிய விண்ணப்பத்தில் கிளிக் பண்ணிங்கனாக்கா அடுக்குமாடி குறிப்பீடு ஒதுக்கீடுபட்டுள்ள வீடுகள் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதற்கான அப்ளிகேஷன் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் தமிழ் வடி வேணுனாலும் தமிழ் வடி வச்சுக்கலாம், இங்கிலீஷ்னாலும் இங்கிலீஷ் வச்சுக்கலாம். நான் தமிழ் கொடுத்துருக்கேன். தமிழ் கொடுத்தாலும் தமிழில் வரல, ஆனால் இங்கிலீஷில் தான் வருது. நீங்கள் எது வேணுமானாலும் செக் பண்ணிங்க. அடுக்குமாடி குடியிருப்பு மட்டும் தான் வருது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சென்னை டிஸ்ட்ரிக்டில் சென்னை சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் 6 வேக்கன்சி இருக்குது. 10,37,000 ரூபாய் பெனிஃபிஷரியில் ஒரு வீடு வந்து மணலி டவுனில் இருக்குது. ஸ்கீம் நேம் வந்து மணலி டவுன் ஃபேஸ் 2வில் வந்து 10,37,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு இது. சென்னையிலே நோன்னு பார்த்தீங்கன்னாக்கா மணலி நியூ டவுன் ஸ்பேஸ் 7ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 200 வீடு இருக்குது. 6,73,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க ஒரு வீட்டோட விலை. செங்கல்பட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 985 வீடு இருக்குது. அதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6,68,000 ரூபாய் சொல்லி கொடுத்துருக்காங்க. பேரம்பாக்கம் ஃபேஸ் 3 சொல்லி கொடுத்துருக்காங்க. செங்கல்பட்டு, திருவள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது ஒரு 1500 வீடு கிட்ட, மொத்தம் 3500. ஐயோ நிறைய இருக்குது திருவள்ளூரில். அதிகமான வீடுகள் அங்கே தான் அதிகமாக கட்டியிருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 250, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.5 லட்ச ரூபா கூட இருக்குது. 1,65,000 கூட வீடு இருக்குது. வாணியம்பாடி அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. கடலூரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 136 வீடு இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ, சேலம், ஈரோடு, மொத்தம் 62 ஸ்பேஸ் இருக்குது. ஈரோடு இருக்குது, சேலம் இருக்குது, அதுக்கப்புறம் திருப்பூர் இருக்குது, ஈரோடு இருக்குது, திருப்பூர் தான் மெயினாக இருக்குது. திருப்பூர், ஈரோடு, தஞ்சாவூர், புதுக்கோட்டை முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. திருவாரூர் இருக்குது, நாகப்பட்டினம் இருக்குது, மதுரையில் இருக்குது, மதுரையில் நிறையவே இருக்குது, தேனி இருக்குது, தேனியில் நிறைய இருக்குது, சுற்று வட்டார கிராமத்தில் நிறையவே இருக்குது. மொத்தம் ராமநாதபுரம், தூத்துக்குடியிலையும் இருக்குது. மொத்தம் 62 பிளேஸில் இருக்குது. தூத்துக்குடி, ராமநாதபுரத்துலேயும் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 62 பிளேஸில் உங்கள் பிளேஸுக்கு நியர்பை எது இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாக்கா கண்டிப்பாக கிடைக்கின்றாங்க. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சத்துக்குள்ளேயே இருக்குது வீடு. நீங்கள் எவ்வளோ பேஸ் பண்ணி வாங்க போகிறீங்கன்னு நினைக்கிறீங்களோ அந்த உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்க பாருங்கள். இது வந்து ஆனால் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு இருக்குது. Square share per unit cost சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை அப்ளை பண்ண சொல்ல உங்களுக்கு கரெக்டாக கிளியராக புரிஞ்சிடும். அப்ளைன்னு கொடுத்தீங்கன்னாக்கா இதற்கான நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் கைபேசி எண் என்ன உள்ளிடணும். அதுக்கு முன்னதாக இதற்கான நிபந்தனை என்னன்னு பார்த்துக்குங்க. சென்னை மாநகராட்சியில் அமைந்துள்ள குடிசை பகுதியில் மற்றும் ஆட்சேபகரமான பகுதியில் அமைந்துள்ள குடிசை பகுதிகளை ஆகிய பகுதியில் வாரியத்தால் குடிசை பகுதி என பிரகடனம் செய்யப்பட்டது. அப்பகுதியில் வசித்து வரும் குடிசை வாசிகளுக்கு பொருளாதாரத்தில் நலிவுற்ற பிரிவினருக்கு தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் சுகாதார வசதியுடன் கூடிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி ஒதுக்கீட்டு செய்யப்படுகிறது. அதாவது குடிசை வீடாக இருந்துங்க, குடிசை மாற்று வாரிய மூலமாக அந்த இடத்துல எடுத்துட்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியிருக்காங்க. அதில் மீதமுள்ள வீட்டை தான் இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தின் நலிவுற்ற பிரிவினருக்கு என்பதை உறுதி செய்ய குடும்ப ஆண்டு வருமானம் 3 லட்சத்திற்கு குறைவாக இருக்க வேண்டும். இதற்கான வருமான வரி சான்றிதழ் வேணும்னு இருக்கணும். இந்த அப்ளை பண்ண சொல்ல இந்த சான்று கம்பல்சரி வேணும். குடும்ப உறுப்பினர்கள் எவரும் தங்கள் பெயரில் குடியிருப்பு மற்றும் மனைகள் இருக்கக்கூடாது. உங்கள் பெயரில் வீடோ அல்லது வீட்டு மனையோ இருக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. இதற்கான உறுதிமொழி பத்திரம் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க.
குடிசை பகுதி ஆட்சேபனை உள்ள அரசு புறம்போக்கு நிலங்களால் நீர்நிலை காப்பு காடுகள், அபாயகரமான பகுதிகள், வெள்ள சேதப்படுத்தும் கடலோர பகுதிகள் மற்றும் பேரிடர் ஏற்படுத்தும் பகுதிகளாக வசிப்பவர்கள் அவர்களை தான் நம்ம இப்போ குடியமர்த்த போகிறோம். நகரப்புற இதில் சிதிலமடைந்த வாரிய குடியிருப்புகளில் வசிப்பவர்கள், சாலையோரத்தில் வசிப்பவர்கள், திட்டப்பணிகளால் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், இவங்களுக்கெல்லாம் இது முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு மேலும் சமர்ப்பிக்க கொடுத்தீங்கன்னாக்கா உங்களோட அப்ளிகேஷன் இதெல்லாம் நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். டெஃபினட்டாக எனக்கு இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுன்ற வீடியோ வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். இது 20,000க்கு மேலே வீடு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், தருமபுரி, கடலூர், ஈரோடு, திருப்பூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம் மாவட்டத்தில் எல்லா மாவட்டத்துலையுமே இருக்குது. பெரும்பாலும் ஒரு மாவட்டத்தில் எடுத்திங்கனாக்கா குறைஞ்சது ஒரு 12,000 5000 வீடு கிட்டே இருக்குது. விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.